الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால் இருபது நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு இருபத்தி ஒன்றாவது நோன்பினுடைய தராவிகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாம் செய்த எல்லா அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. தொழுத தொழுகைகளை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. தொழுகையிலே ஓதப்பட்ட இறை வசனங்களுக்கு நிரப்பமான கூலிகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சி இருக்கக்கூடிய சொற்ப நாள்களிலே எல்லா விதமான அமல்களையும் இஹ்லாஸோடு, ஆரோக்கியத்தோடு, உள தூய்மையோடு செய்யக்கூடிய அந்த தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய சந்ததியினருக்கும் வாரி வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருமறை வேதத்திலே நபிமார்களுடைய வரலாறுகளை எல்லாம் அல்லாஹ் சொல்லித் தருவான். அந்த நபிமார்களுடைய வரலாறுகளிலிருந்து கிடை கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். எப்படி நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் சொல்லித் தருகின்றானோ அதுபோன்று நபிமார்களுக்கும் இந்த தீனிற்கும் இந்த மார்க்கத்திற்கும் எதிரிகளாக வந்த அவர்களுடைய அந்த எதிரிகளுடைய வரலாறுகளையும் அல்லாஹ் சொல்லித் தர்றான். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, நபிமார்களுடைய வரலாறுகளிலிடம் வரலாறுகளிலிருந்து நமக்கு நல்ல படிப்பினைகள் கிடைக்கும். எதிரிகளுடைய வரலாறுகளிலிருந்து கெட்ட படிப்பினைகளிலிருந்தும் எப்படி விலகிக் கொள்வது என்ற பாடங்களை அவர்கள் மூலியமாக நாம் கற்றுக்கொள்ளலாம். அந்த அடிப்படையில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதர்களுடைய நிலைகளை அல்லாஹ் எப்படி வச்சிருக்கான் அப்படின்னா, எல்லா மனிதர்களுக்கும் ஒரு எதிரி கண்டிப்பாக இருப்பார்கள். எதிரி கண்டிப்பாக இருப்பார்கள். எதிரி இல்லாத மனிதனே உலகத்தில் கிடையாது. நமக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு நபர் எங்கேயாவது ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பார். அப்படி எதிரியே இல்லாத ஒரு மனிதராக இருந்தால் அவர் உண்மையிலேயே அவர் மலக்காகத்தான் இருக்க முடியும். மலக்குமார்களுக்கு மட்டும்தான் என்ன இல்லை, எதிரிகள் கிடையாது. அப்படி அல்லாஹ் இந்த உலகத்தினுடைய அமைப்பை மனிதனை அந்த அமைப்பில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வைத்திருக்கின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை அல்லாஹ் படைத்து அவர்கள் செய்த ஒரு சிறிய ஒரு தவறு, அதன் மூலியமாக அவர்களை அல்லாஹ் இந்த உலகத்திற்கு அல்லாஹ் அனுப்புகின்ற பொழுது அல்லாஹ் என்ன சொல்லி அனுப்பினான் என்றால், குல் நஹ்பிது பாதுக்கும் லி பாதின் அது என்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்லி அனுப்பினான்.
என்ன அதனுடைய பொருள் அப்படின்னா, நீங்கள் மனிதர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு மத்தியிலேயே நீங்கள் விரோதிகளை நீங்கள் உருவாக்கி கொள்வீர்கள். விரோதிகள் கண்டிப்பாக உங்களுக்குள்ளே இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி தான் அனுப்புனான். அப்போ அந்த அடிப்படையில் விரோதம் குரோதம் நிறைந்த இந்த உலகத்தில் அந்த விரோதத்தையும் குரோதத்தையும் எப்படி கையாண்டு நம்முடைய வாழ்க்கையை நடாத்தி செல்வது என்ற பல்வேறு படிப்பினைகளை நமக்கு இந்த அல் குர்ஆன் நமக்கு அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லா நபிமார்களுக்கும் எதிரி இருக்கின்ற இருந்தார்கள். அதில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய எதிரியாக நம்மெல்லாம் பிரபலியமாக அறியக்கூடிய இப்லீஸ். இப்லீஸ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வழிகெடுத்தார். அந்த இப்லீஸு அவர்களுக்கு மட்டும் வழிகெடுக்கவில்லை, அவர்கள் மூலியமாக கடைசி வரைக்கும் வரக்கூடிய இந்த உம்மத்தையும் வழிகெடுப்பான். அதுபோன்று ஒவ்வொரு நபிமார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய எதிரியாக இருந்தது ஹாம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு எதிரி. ஹாம் என்று ஒருத்தர் இருந்தான், அவன் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிரியாக இருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஃபிரௌன் என்ற எதிரி இருந்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நம்ரூத் என்ற எதிரி இருந்தான். இப்படி வரிசையாக ஒவ்வொரு நபிமார்களுக்கும் எதிரிகள் இருந்து கொண்டே இருந்திருக்கின்றார்கள். இப்போ இந்த எதிரிகளை அந்த நபிமார்கள் கையாண்ட விதங்களைத்தான் அல் குர்ஆன் அழகான முறையில் நமக்கு பல செய்திகளை நமக்கு சொல்லித்தரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய எதிரியாக அபூ ஜஹல், மிக பயங்கரமான எதிரி அபூ ஜஹல். அப்படிப்பட்ட ஒரு எதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வார்த்தையை இப்படி பயன்படுத்துனாங்க, லி குல்லி உம்மத்தின் ஃபிரௌன், ஒவ்வொரு உம்மத்துக்கும் ஃபிரௌன் இருப்பான், என்னுடைய உம்மத்துக்கு ஃபிரௌன் யார் அப்படின்னா இந்த அபூ ஜஹல் அப்படின்னாங்க. ஃபிரௌன் அப்படிங்கிறது ஒரு பேராக அல்லாஹ் குர்ஆனில் பயன்படுத்தியிருக்கான்ல. ஃபிரௌன் அப்படிங்கிறது அந்தந்த நபிமார்களுக்கு பயங்கரமான கொடிய முறையில் அவர்களுக்கு தொல்லை கொடுத்த ஒரு கொடூர அரசனுக்கு ஃபிரௌன் என்ற ஒரு ஆமான பொது பேரை சொல்லுவாங்க. அப்போ அந்த அடிப்படையில் இந்த மன்னர்னு சொல்கிறோமா இல்லையா, மன்னர் அப்படின்னா பொதுவான பேர். ஆனால் அந்த மன்னருக்குன்னு ஒரு தனித்தனி பெயர் இருக்கும். மன்னர் அப்துல்லா, மன்னர் அப்துல் அசீஸ் அப்படிங்கிற மாதிரி தனித்தனி பெயர் இருக்கும். இந்த மன்னருங்கிற மாதிரி ஃபிரௌன் அப்படிங்கிறது ஒரு எதிரியினுடைய பொது பெயர். அப்போ அந்த ஒவ்வொரு காலத்திற்கும் ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு ஃபிரௌனை அல்லாஹ் ஜல்லஷானத்தில் வர வைப்பான். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, என்னுடைய உம்மத்தினுடைய ஃபிரௌன் அபூ ஜஹல் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதே போன்ற சஹாபாக்களுடைய காலத்திலே நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய காலத்திலேயும் ஒரு எதிரி இருந்தான். அவன் எப்பொழுதுமே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை குறை சொல்லக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய மக்பரா தாயிஃபில் இருக்குது.
யார் உம்ராக்கு போனாலும் சரி, ஹஜ்ஜுக்கு போனாலும் சரி, தாயிஃபில் அங்கே ஜியாரத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அந்த தாயிஃபில் அவங்களுடைய மக்பரா இருக்குது. அவங்க எவ்வளோ பெரிய சிறப்புக்கு சொந்தக்காரவங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம குர்ஆனை வச்சு இவ்வளோ விளக்கம் சொல்கிறோமா இல்லையா, இந்த விளக்கம் சொல்கிறோமா இல்லையா, இந்த விளக்கத்திற்கெல்லாம் மூல காரணமே அவங்க தான். இந்த விளக்கத்திற்கு மூல காரணமே அவங்க தான். அவங்க மூலியமாகத்தான் குர்ஆனுடைய விரிவுரையே உலகத்திற்கு அறிமுகமானது. ஒரு ஆயத்து இருக்குது அப்படின்னா அந்த ஆயத்து என்னன்னு முடிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வீட்டுக்கு போய் நிற்பாங்க கூட்டம் கூட்டமாக, இதனுடைய விளக்கம் எங்களுக்கு தெரியலையே சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. அந்த விளக்கத்தை அவங்க கற்றுக் கொடுப்பாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பாக அவங்க தலையில் கை வச்சு துவா செஞ்சாங்க. அல்லாஹும்ம ஃபக்திஹு ஃபித்தீன், இவருக்கு மார்க்கத்தினுடைய ஞானத்தை கொடுப்பாயாக ரஹ்மானே, வ அல்லிமுஹுல் குர்ஆன, குர்ஆனுடைய விளக்கத்தை இவருக்கு நீ அதிகமாக தருவாயாக என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கரத்தை தலையில் அவங்க தலையில் வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா செஞ்சாங்க. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய மகன் அப்துல்லா, அவங்களுடைய மக்பரா இன்னும் தாயிஃபில் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் மறுபடியும் ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தரணும். அவங்கள ஒருத்தர் வந்து எப்போ பார்த்தாலும் இவர் வந்து பொய்யா அர்த்தம் சொல்கிறாரு, இவருடைய குர்ஆனுடைய அர்த்தம் வந்து தவறாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தவறுதலான முறையில் அவங்கள பற்றி சொல்லப்பட்டு கொண்டே இருந்துச்சு. அதை அவங்க கண்டுக்கிறவே இல்லை. அதை என்ன செய்யலை, அவங்க கண்டுக்கிறவே இல்லை. நீ சொல்கிறத சொல்லிக்க அப்படின்னா கொஞ்ச நாள் கத்திக்கிட்டே இருந்தான், அதுக்கப்புறம் போயிட்டான் ஆள். ஆள் என்ன செய்யலை, வரவே இல்லை. இது போன்று வாழ்க்கையில் நமக்கு பல வகையான துன்பங்களை தரக்கூடிய நபர்கள் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருப்பார்கள் என்பதைத்தான் இந்த விஷயங்கள்லாம் நமக்கு சொல்லித்தருது. அதை கண்டு நம்ம தொய்வடைந்து விடக்கூடாது, அதை எதிர்கொண்டு நாம் சென்று கொண்டே இருக்க வேண்டும். அப்படிலாம் வரத்தான் செய்யும். எல்லா நடந்து போகிற எல்லா இடமுமே டைல்ஸுகள்லாம் இருக்குமா சொல்லுங்கள்? டைல்ஸுகள்லேயே நடந்து போக முடியுமா? மண் வரும், கல் வரும், வேகத்தடை வரும், சகதி வரும், முள் வரும், எல்லாம் வரும். எல்லாத்தையும் அப்படி அகற்றி விட்டு நாம் சென்று நடந்து கொண்டே போயிட்டே இருக்கணும் இல்லையா? அதைத்தான் நபிமார்கள் செஞ்சாங்க. அதைத்தான் என்ன செஞ்சாங்க? நபிமார்கள் செஞ்சாங்க. அதைத்தான் சஹாபாக்கள் செஞ்சாங்க. சஹாபாக்கள் செஞ்சாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹுட்ட வந்து ஒருத்தர் ஒரு சட்டம் கேட்டாருங்க. வந்து ஒரு சட்டம் கேட்டார், இதுக்கு என்னங்க அப்படின்னு. அபூபக்கர் சல்லா ரலியல்லாஹு தஆலா வந்து இதுக்கு வந்து இதுதான் இப்படி செஞ்சுக்கிறீங்கன்னு சொல்லிட்டாங்க ஒரு விஷயத்தை. இவர் பார்த்துட்டு மறுபடியும் அதே இதை கொண்டு போய் உமர் ரலியல்லாஹ்ட்ட போய் கேட்குறாரு, இது என்னங்க இந்த மாதிரி, இதுக்கு என்ன இதை விளக்கம் சொன்னோன்னா உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, அபூபக்கர் நாயகம் அவங்க சொன்ன விளக்கத்தை விட இப்போ நான் ஒன்று சொல்லித்தரேன், அதை நீங்கள் செய்யுங்க அப்படின்ட்டாங்க அவங்க. அப்போ அதையும் அவங்க கேட்டுக்கிட்டு வந்துட்டு அவர் என்ன செய்கிறாரு, ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் சண்டையை மூட்டி விடணும் அப்படின்ட்டு அங்கே கேட்டுட்டு மறுபடியும் வந்துட்டு நீங்கள் ஹலீஃபாவா அவர் ஹலீஃபாவான்னு கேட்டார். நீங்கள் மன்னரா அவர் மன்னரான்னு கேட்டார். அவங்க ஏன் என்னாச்சு அப்படின்னு, நீங்கள் ஒரு விளக்கம் சொல்கிறீங்க, அதே இதுக்கு அவர் இன்னொரு விளக்கத்தை சொல்லி அனுப்புனார் அனுப்புறாரு, எதை நான் எடுத்துக்கிறது அப்படின்ற உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்கன்னா, உமர் ரலியல்லாஹு என்ன சொன்னாங்களோ அதை எடுத்து நீ செயல்படுத்து. இந்த மூட்டி விடுற வேலையை நீங்கள் வச்சுக்கிறாத, மூட்டி விடுற வேலையை இங்கே வச்சுக்கிறாத, என்னை விட அவர் அறிவிலே அவர் சிறந்தவர், அவருடைய இதை நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அதை ஆஃப் பண்ணி அவர் ஒன்றும் இல்லாமல் அனுப்பி விட்டாங்க. என்ன செஞ்சாங்க? ஒன்றும் இல்லாமல் அனுப்பி விட்டாங்க. அப்போ இந்த மாதிரி வேலைப்பாடுகள் செய்யக்கூடிய மனிதர்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே வருவார்கள். என்ன செய்வாங்க? வருவார்கள். அதையும் நீங்கள் கடந்து செல்ல வேண்டும் என்பதை நமக்கு அழகான முறையில் குர்ஆன் நமக்கு அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இப்லீஸிலிருந்து எப்படி எதிரிகளை அல்லாஹ் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி வைத்தானோ அதுபோன்ற எல்லா துறைகளிலையும் நமக்கு எதிரிகள் இருப்பார்கள். அந்த எதிரிகளை பொறுமையோடு தவக்கலோடு நாம் அதை கடந்து செல்ல வேண்டும் என்ற பாடத்தை தான் இந்த சம்பவங்கள் எல்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்படிப்பட்ட நத்தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வாரி வழங்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.